சாய்டெக் ஃபாலோவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கல்ஃப் கண்ட்ரிஸோட வேக்கன்சிஸை பற்றி பார்க்க போகிறோம். என்னென்ன மாதிரியான கேட்டகரி இருக்குது, அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் வேணும், என்ன எக்ஸ்பீரியன்ஸ் வேணுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அது போக ஐடிஐ, டிப்ளமோ, இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஃப்ரெஷர்ஸ்க்கு என்ன மாதிரி வேக்கன்சிஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம கல்ஃப் கண்ட்ரிஸை பொறுத்தவரை எந்தவித அட்வான்ஸ் அமௌண்ட்டும் இல்லாமல் பேமெண்ட் ஆஃப்டர் விசா, விசா வந்ததுக்கப்புறம் பே பண்ணுற மெத்தடில் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து எந்தவித அட்வான்ஸ் அமௌண்ட்டோ இல்லை பாஸ்போர்ட் ஹோல்ட் பண்ணுறதோ எதுவுமே நம்ம பண்ணுறது கிடையாது. நம்ம டேரெக்டாக கிளைண்ட் இன்டர்வியூக்கு வந்து கேண்டிடேட் அவங்க குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி அனுப்புகிறோம். அவங்க இன்டர்வியூவில் செலக்ட் ஆனாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க பாஸ்போர்ட்டை ஹோல்ட் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு விசா வந்ததுக்கப்புறம் நம்ம பேமெண்ட் பண்ணால் போதும். எந்தவித அட்வான்ஸ் அமௌண்ட்டும் நாங்கள் எதுவுமே வாங்குறதில்ல. இப்போ என்னென்ன கேட்டகரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயில் அண்ட் கேஸில் நான் ஸ்டார்டிங்லேருந்து ஒன்று ஒன்றா சொல்லிடுறேன். அதாவது ஹெல்ப்பர், ஹெல்ப்பர் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் ஹெல்ப்பர். மெக்கானிக்கல் ஹெல்ப்பர்னால் நம்ம ஆயில் அண்ட் கேஸ் பிளான்ட்டில் டூல்ஸ் எடுத்து கொடுக்குறது, அப்புறம் சி நமக்கு இருக்கிற சீனியருக்கு ஹெல்ப் பண்ணுற சீனியர் டெக்னீஷியன்ஸ் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி ஒர்க்கு தான் மெக்கானிக்கல் ஹெல்ப்பர்ஸ். மெயினாக இந்த கேட்டகரிக்கு வந்து ஐடிஐ, டிப்ளமோ, ஃப்ரெஷர், அதுபோக பிஇ ஃப்ரெஷரும் ஒரு சில கேட்டகரியில் கேட்பாங்க. அவங்க வந்து இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கு வந்து பேசிக் டூல்ஸ் நாலேஜ் இருந்தால் போதும். அதுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நாங்களே இன்டர்வியூ அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரு சில வீடியோஸு, பிடிஎஃப் ஃபைல்லாம் அவங்களுக்கு அனுப்பி என்ன ஆயில் அண்ட் கேஸில் என்ன மாதிரியான டூல்ஸ் எல்லாம் இருக்குது அதை பற்றின ஒரு பேசிக் நாலேஜ் கொடுத்துட்டு தான் அனுப்புகிறோம். ஃப்ரெஷர்ஸ்க்கு வந்து ஸ்டார்டிங் சேலரி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் அதை யூஸ் பண்ணி உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த இதில் உங்களுக்கு வந்து நல்ல சேலரியில் நீங்கள் ப்ளேஸ் ஆகலாம். அதனால் ஃப்ரெஷர்ஸ் வந்து கொஞ்சம் சேலரி எதிர்பார்க்காம போகிறது ஆயில் அண்ட் கேஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது. இப்போ ஆயில் அண்ட் கேஸில் நாங்கள் எந்தெந்த கண்ட்ரிக்கெலாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துபாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அப்புறம் குவைத், ஒமான், மஸ்கட், அப்புறம் கத்தார் போன்ற நாடுகளுக்கு வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆயில் அண்ட் கேஸில் எந்தெந்த ஃபீல்டுக்கெலாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, mechanical fitter, technician, helper, foreman, instrument technician, electrician, supervisor, engineer, work permit receiver, hole watcher, fire watcher. இந்த மெயினாக இந்த work permit receiver, hole watcher, fire watcher இதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் ஃப்ரெஷர்ஸ் இல்லைனா டிப்ளமோ ஆர் ஐடிஐ ஃப்ரெஷர்ஸ் ஒரு சில கம்பெனியில் கேட்பாங்க. இதை வந்து ஃப்ரெஷர்ஸ் வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். அவங்களுக்கும் நாங்கள் கைட் பண்ணுறோம். எப்படின்னா, ஒர்க் பெர்மிட் ரிசீவர் அப்படின்னா அது என்ன மாதிரியான ஜாப்பு, இப்போ ஹோல் வாட்சர்னால் அது என்ன மாதிரியான ஜாப்பு, ஃபயர் வாட்சர் அப்படின்னா அது என்ன மாதிரியான ஜாப் அப்படிங்கிற பேசிக் நாலேஜ் இல்லாதவங்களுக்கு கூட நாங்கள் அதை பற்றின ஒரு ஒரு வீடியோ மாதிரி ரெடி பண்ணி அவங்களுக்கு அதை கொடுத்து ப்ரிப்பேர் பண்ண சொல்லி இன்டர்வியூக்கு அனுப்புகிறோம். இந்த மாதிரி தான் நாங்கள் ஆயில் அண்ட் கேஸுக்கு வந்து ஹெல்ப் ஃப்ரெஷர்ஸ்க்கு வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
எந்தவித அட்வான்ஸ் அமௌண்ட் இல்லாமலும் நீங்கள் கல்ஃப் கண்ட்ரியில் ஜாப் வேக்கன்சி பெற விருப்பப்பட்டீங்கன்னா எங்களோட சாய்டெக்கை நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எங்களோட contact number nine five nine seven four three seven three one seven. என்னோடய பேர் வெங்கட். நான் அப்ராட் ஜாப் கன்சல்டண்ட்டாக இருக்கேன். கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு மெயினாக ஆயில் அண்ட் கேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா டிரைவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டிரைவரில் heavy driver, light driver, Gulf return drivers, அப்புறம் இந்தியன் லைசன்ஸ் இருக்கிற ஹெவி டிரைவர், லைட் டிரைவருக்கு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவில் சிவில் கேட்டகரியில் வந்து civil site supervisor, site engineer, civil helper கேட்டகரிக்கு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் சிஎன்சி மிஷின் ஆப்ரேட் ஆப்ரேட்டருக்கு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சிஎன்சியில் turning, milling, three axis, fourth axis, fifth axis machine operator, programmer, setter இவங்களுக்கு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கல்ஃப் அது போக கோயம்புத்தூரில் இருக்கிற கம்பெனிகளுக்கு வந்து நாங்கள் ஃப்ரெஷர்ஸ், ஐடிஐ, டிப்ளமோ, இன்ஜினியரிங் ஃப்ரெஷர்ஸை வந்து லோக்கல் ஜாப்ஸுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். லோக்கல் ஜாப்ஸுக்கு நாங்கள் எந்தவித கண் சர்வீஸ் சார்ஜும் நாங்கள் வாங்குறதில்ல. கேண்டிடேட்டை நல்லபடியாக நாங்கள் வேலைக்கு அனுப்புகிறது தான் எங்களோட குறிக்கோளாக வச்சு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஃப்ரெஷர்ஸ் ஜாப் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து எப்போவுமே இருக்கும். ஸ்டார்டிங் சேலரி பதிமூணாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் ஃப்ரெஷர்ஸ் கிடைக்கும். எந்தவித எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ ஹோல்டருக்கு அக்காமடேஷன் கொடுத்துருவாங்க. ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட சேலரியில் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில கம்பெனியில் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இது போக நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டுக்கும் லோக்கல் ஜாப்பும் ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்ராட் ஜாப்ஸும் ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். அப்ராட் ஜாப்ஸுக்கு வந்து எந்தவித அட்வான்ஸ் அமௌண்ட்டும் இல்லாமல் விசா ஆஃப்டர் பேமெண்ட் மெத்தடில் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எந்த நேரம் வேணாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Okay, thank you.